விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் நாகமங்கலம் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர்களுக்கும் எனது மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மன்றம் எதற்காக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்றால், வெறும் ஏட்டிலும் நம்மளுடைய நோட்டிலும் எழுதாமல் நம் நடைமுறை வாழ்க்கையில் நாம் எவ்வாறு இந்த கணிதத்தை பயன்படுத்தலாம், அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் எவ்வளவு என்பதை உங்களுக்கு ஒரு நாடகம் மூலியமாகவும் ஒரு புதிர் கணக்கு மூலியமாகவும் ஒரு கவிதை மூலியமாகவும் ஒரு பாடல் மூலியமாகவும் உங்களுக்கு நம் மாணவர்கள் விளக்க இருக்கிறார்கள். அதை நீங்கள் நன்றாக உள்வாங்கிக் கொண்டு எவ்வாறெல்லாம் நம் நடைமுறை வாழ்க்கையில் அதை பயன்படுத்தி பெரிய அளவில் கொண்டு வர முடியும் என்பதை நாம் பார்க்கலாம். அதே மாதிரி 9ஆம் வகுப்பிலேயே நாம் நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதாவது பூமிக்கும் நிலவுக்கும் உள்ள தூரம், பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள தூரத்தை எல்லாம் நாம் வெறும் எழுத்தால் எழுதி கொண்டிருக்கிறோம். அதை நடைமுறை சாத்தியமாக்கியது கணிதமே. அந்த கணிதத்தை மேன்மேலும் நாம் சிறப்பாக செய்யவும் நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தவும் இந்த கணித மன்றம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அனைவரும் இதை கண்டு களிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களிடையே ஒரு நாடகத்தை கணிதம் மூலியமாக எவ்வாறு நாடகத்தை நீங்கள் கண்டுகளிக்க போகிறீர்கள் என்பதை அவர்கள் உங்களுக்கு நாடகம் மூலமாக கூட்டல் கழித்தலை சொல்ல இருக்கிறார்கள். கண்டுகளியுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். லா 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 லே லா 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 லே லா.
ஏய் நின்னு, உனக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸே இல்லையா?
என்ன?
நீ மட்டும் எங்க போனாலும் தனியாவே போற. எனக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, உனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸே இல்லையா? உனக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட அருமை தெரிஞ்சாதானே.
ஏன் என் மனசை காயப்படுத்துற மாதிரி பேசுறீங்க? எனக்கும் ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸு கிடைப்பாங்க.
ஆமா, ஃப்ரெண்ட்ஸ் தான் கிடைச்சிட்டாலும்.
எல்லாரும் எங்கே போனாலும் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டே போகிறாங்க, ஃப்ரெண்ட்ஸோடயே போகிறாங்க. எனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸே இல்லையா? ஐயோ கடவுளே.
மலம பித்தா பித்தாத்தே மலம பித்தா பித்தாத்தே மலம பித்தா பித்தாத்தே மலம பித்தா பித்தாத்தே. ஏய், நீ ஏன் இங்க சோகமா உட்காந்துருக்க? ஏய், நீ ஏன் இங்க சோகமா உட்காந்துருக்க?
நீ யாரு?
என்ன தெரியாதா உனக்கு?
தெரியலையே.
நான் தான் கூட்டல்.
கூட்டலா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
உதாரணத்துக்கு 3க்கும் 2க்கும் நான் இடையில வந்த நாள் என்னுடைய மதிப்பு கூடுதல் 5 ஆகும்.
ஓ, நல்லா இருக்கே. நீனும் என்னோட ஃப்ரெண்டா இருக்கியா?
ஆ, இருக்கேனே. என்னோட பின்னாடி பெரியவங்க வராங்க பாரு.
ஏ நீ யாரு?
நான் தான் கழித்தல்.
கழித்தலா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
உதாரணத்துக்கு ஒரு எண்ணோட மற்றொரு எண்ணை கழிக்கும் பொழுது என்னோட மதிப்பு குறையும். அதுதான் கழித்தல்.
ஓ, நல்லா இருக்கே. நீ என்னோட ஃப்ரெண்டா இருக்கியா?
ஆம், இருக்கிறேனே. என்னோட பெரியவங்க பின்னாடி ஒருத்தவங்க வராங்க. எனக்கு ராஜாவா நான் வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். கிட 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 கிட.
ஏ நீ யாரு?
ஏய், நீ யாரு?
ஏ நீ யாருன்னு சொல்லு, அப்புறம் நான் சொல்றேன்.
நீ யாருன்னு சொல்ல, அப்புறம் நான் சொல்றேன்.
ஏ நீ சொல்லு.
நான் தான் பெருக்கல்.
பெருக்கலா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஒரு எண்ணை திரும்ப திரும்ப பெருக்குனா உன்னோட எண்ணை நான் சுலபமாக பெருக்கி விடுவேன்.
அது எப்படி?
உதாரணத்துக்கு 3ஐ 10 முறை பெருக்கினால் 3 பெருக்கல் 10 என்று 30 வந்து நான் உன்னோட எண்ணை சுலபமாக பெருக்கி விடுவேன்.
ஓ, நல்லா இருக்கே. நீ என்னோட ஃப்ரெண்டா இருக்கியா?
என்னோட சுருக்கம் கூட்டலாகும். என்ன பெரியவங்க வர்றாங்க.
ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திரிங்க யாரும் இல்லடா, அடுத்தவன கெடுத்ததில்லை. ஏய், நீங்களா யாரு?
ஏ நீ யாரு?
நான் தான் ராஜா.
ஏ நீ யாரு?
நான் தான் ராஜா.
ஏ நீ முட்டாளா?
ஓ, அதை கேட்டியா? நான் தான் வகுத்தல்.
வகுத்தலா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஒரு மதிப்பை சரிசமமாக பங்கிட்டு கொடுக்கணும்னு நினைச்சா நான் அந்த வேலையை சுலபமாக்கிடுவேன்.
அது எப்படி?
40 மிட்டாயை 10 பேருக்கு பங்கிட்டு கொடுக்கணும். அப்படி எனில் 40 பெருக்கல் 40 வகுத்தல் 10. அப்புறம் அது விடை வந்து 4 ஆகும். அதுதான் வகுத்தல். அது மட்டும் இல்லாம கழித்தலோட சுருக்கமாவே நான்
நல்லா இருக்கே. நீ என்னோட ஃப்ரெண்டா இருக்கியா?
இருக்கலாமே.
நான் வரக்குள்ள நீ ஏன் சோகமா இருந்த?
என்னை முழுக்கள் திட்டிட்டாங்க.
சரி வா போய் கேட்கலாம். வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒண்ணா போகலாம்.
முயற்சி திருவினை.
இவங்க தானே உன்னை திட்டினாங்க.
ஆமா, உங்க ஃப்ரெண்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸே இல்லையா, அதான் திட்டணும்.
ஏன் என் ஃப்ரெண்டை திட்டினீங்க?
இப்பதான் நாங்க இருக்கோம்ல.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படிலாம் எல்லாத்தையுமே திட்டக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் இருக்கோம்ல. சரி, என் ஃப்ரெண்டை திட்ட உங்ககிட்ட பண்புகளை சொல்லுங்க.
என்கிட்ட இருக்கிற பண்புகளையும் நானும் சொல்றேன், கேளுங்க. லைஃப்ல எப்படி இன்பமும் துன்பமும் இருக்கோ அது மாதிரிதான் என்கிட்ட மிக எண்ணமும் குறை எண்ணமும் இருக்கு. அதனால என்னுடைய குறியீடு இசட். அதனால என்னை முழுக்கள் என்று அழைப்பார்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா அப்பெல்லாம் எல்லாத்தையுமே பேசக்கூடாது. இப்போ நாங்கள் உன்னோட ஃப்ரெண்டாக இருக்கோம். வாங்க.
வாங்க நண்பர்களே,
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒண்ணா போகலாம். முயற்சி திருவிளையாடும், முயன்றால் சாதிக்க முடியும்.
முயற்சி முயன்றால் சாதிக்க முடியும். அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
உன்னால் தானே கணினியோ கருவாகி, பல மாற்றங்களோ உருவாகி, விஞ்ஞானிகளுக்கு எருவாகி, எண்களால் பின்னி பிணைந்த உலகத்தின் மொழியே, ஆச்சரியத்தின் அர்த்தமோ உன்னிடமிருந்துதான் பிறக்கிறதோ? புரியாத புதிராய் நீ, புரிந்தவர்களுக்கு தவிடு விடியாய் நீ. என் தாயே, என் கணிதமே, உன்னை வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி.
மிக அருமையாக இருந்தது. அடுத்ததாக உங்களுக்கு ஒரு பாடலை மாணவன் பாட இருக்கிறான்.
வணக்கம். நல்ல நண்பா, கணக்கு நண்பா, கணக்குனாலே ரொம்ப கஷ்டம் நண்பா.
அப்படி சொல்லு நண்பா.
நண்பா. அப்படி இல்ல நண்பா.
இல்லையா நண்பா?
கணக்குக்கு தேவை அடிப்படை நண்பா. அத புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி நண்பா. அது கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் நண்பா.
என்ன நண்பா?
சொல்லு நண்பா.
என் இனிய நண்பா, இயற்கணிதம் ரொம்ப கஷ்டம் நண்பா.
சொல்லு நண்பா. நோ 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 நோ, இல்ல நண்பா, அப்படி இல்ல நண்பா.
சொல்லு நண்பா.
இயற்கணிதத்துக்கு தேவை ஃபார்முலா நண்பா. அத அப்ளை பண்ணிட்டா ரொம்ப ஈஸி நண்பா.
ஏ ஏ ஏ ஏ என்ன நண்பா?
சொல்லு நண்பா.
என் இனிய நண்பா, வாழ்வியல் கணிதம் என்ன வாட்டுது நண்பா?
சொல்லு நண்பா. நோ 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 நோ, இல்ல நண்பா, அப்படி இல்ல நண்பா.
சொல்லு நண்பா.
இன்பம் துன்பம் தானே வாழ்க்கை நண்பா.
What is this நண்பா?
வாழ்வியல் கணிதத்துக்கு தேவை லாப நஷ்டம். அத புரிஞ்சுக்கிட்டா கணக்கே நம்ம கணக்கு அத புரிஞ்சுக்கிட்டா கணக்கு நமக்கு ஈஸி நண்பா.
அனைவருக்கும் நன்றி.
இயற்கணிதம்னா ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கிட்டா ஈஸியா போட்டுடலாம். வாழ்வியல் கணிதத்துக்கு என்ன வேணும்? லாபம். அது மாதிரி சின்ன சின்னதை ஞாபகம் வச்சுக்கிட்டா ஈஸியா போட்டுடலான்னு அவங்க பாட்டு மூலியமா ரொம்ப அழகா சொல்லிட்டாங்க. அடுத்ததா புதிர்.
வணக்கம். கணித புதிர். இதில் விடுபட்ட எண்களை கண்டுபிடிங்க.
ஏஞ்சி நின்று சொல்லுங்க.
25 ஃபர்ஸ்ட் ஆன்சர்.
கை தட்டுங்க.
44.
சரி தவறுன்னு சொல்லியா தலையாட்டாது.
தவறு. 49.
யார் சொன்னது?
40.
எப்படின்னு சொல்லு.
அது எப்படின்னு சொல்லு.
ஒன்பதின் மூன்றின் வர்க்கம் 9, நான்கின் வர்க்கம் 16, ஐந்தின் வர்க்கம் 25 வரணும், ஆறின் வர்க்கம் 36, ஏழின் வர்க்கம் 49 வரணும்.